அமெரிக்க போர் விமானத்தை தாக்கிய ஏமன் ஹவுதிக்கள். போர் நிறுத்தம் அறிவிப்பு வருவதற்கு முன் சம்பவம் செய்த ஏமன் படை. காசாவிற்கு ஆதரவாகவும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் இஸ்ரேலின் ரமோன் விமான நிலையம், அமெரிக்கா USS Truman உள்ளிட்ட முக்கிய இலக்குகளை ஏமன் ஆயுதப்படைகள் தாக்கியுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு எதிராக தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ஏமன் ஆயுதப்படை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் ஏமனிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிப்பு வெளியாவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது தொடர்பான அறிக்கையில் ஏமன் படையின் UAE பிரிவு 2 இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக ஏமன் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி கூறியிருக்கின்றார். முதலாவது 2 ட்ரோன்களை பயன்படுத்தி தெற்கு ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் உள்ள உம் அல் அஷ்ராஷ் பகுதியில் உள்ள இஸ்ரேலின் ரமோன் விமான நிலையத்தை குறிவைத்ததாக கூறினார். இதற்கிடையில் இரண்டாவது நடவடிக்கையாக ஆக்கிரமிக்கப்பட்ட டெல் அவீவ் பகுதியில் உள்ள இஸ்ரேல் தளத்தை யாஃபா வகை ட்ரோன் மூலம் குறிவைத்துள்ளனர். காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் அங்கு இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு எதிராகவும் இந்த 2 நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக யஹ்யா சாரி கூறினார். அதே அறிக்கையில் வடக்கு செங்கடலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry S Truman மற்றும் அதனுடன் இணைந்த பல போர்க்கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் பல ட்ரோன்களை பயன்படுத்தி ஏமனின் யாவோஃப் கடற்படை மற்றும் UAV பிரிவு தாக்குதலை மேற்கொண்டதாக யஹ்யா சாரி அறிவித்தார். இந்த நடவடிக்கையின் விளைவாக ஏமனுக்கு எதிராக அமெரிக்க படைகள் நடத்த தயாராகி வந்த வான்வழி தாக்குதலை ஏமனின் யாவோஃப் படை முறியடித்தது என்று யஹ்யா சாரி தெரிவித்தார். இந்த தாக்குதலின் போது அமெரிக்க படைகளின் பீதி காரணமாக ஒரு அமெரிக்க F-18 விமானம் விபத்துக்குள்ளானதாக தெரிவித்துள்ளார். USS Harry S Truman கப்பல் தொலைதூர வடக்கு செங்கடலுக்கு ஓடிவிட்டதாகவும் யஹ்யா சாரி குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கை அமெரிக்கா ஏமன் போர் நிறுத்தம் அறிவிப்பதற்கு முன்பே மேற்கொள்ளப்பட்டதாக யாவோப் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக அமெரிக்காவிற்கும் ஏமனின் அன்சார் அல்லா இயக்கத்திற்கும் இடையிலான சண்டையை முடிவுக்கு கொண்டு வரும் ஓமானிய மத்தியஸ்த ஒப்பந்தத்தை ஈரானும் சவுதி அரேபியாவும் வரவேற்றன. சர்வதேச கப்பல் போக்குவரத்து மற்றும் வர்த்தகத்தை பாதுகாக்கும் நோக்கில் ஏமனின் போர் நிறுத்தத்தை எட்டுவது தொடர்பாக ஓமன் சுல்தானகம் வெளியிட்ட அறிக்கையை ரியாத் வரவேற்கின்றது என்று சவுதி வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாய் கூறுகையில் ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பை நிறுத்துவதை வரவேற்பதாக தெரிவித்தார். மேலும் ஏமன் மக்களின் தைரியமான எதிர்ப்பை பாராட்டுவதாக தெரிவித்தார். ஏமன் மீது அமெரிக்கா மீண்டும் தனது ஆக்கிரமிப்பை தொடங்கினால் அமெரிக்க படைகளுக்கு எதிரான கடுமையான மற்றும் வேதனையான தாக்குதல்களை நடத்த தயங்க மாட்டோம் என ஏமன் ஆயுதப்படைகள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடரும் பாலஸ்தீனியர்களின் சொல்ல முடியாத துயரங்கள், இனப்படுகொலைகளை தீவிரப்படுத்தியுள்ள ஆக்கிரமிப்பு நிர்வாகம், அரபு நாடுகளின் கையாலாகாத்தனத்தை கண்டித்துள்ள ஹமாஸ். காசாவின் உணவகம் ஒன்றில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 33 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா நகருக்கு மேற்கே அல்விக்தா தெருவில் உள்ள தாய் உணவகம் மற்றும் அதை சுற்றியுள்ள அல்ரிமல் பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடத்திய குண்டுவெடிப்பில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்துள்ளது. இதுவரை 86க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்று அல்மயாதீன் தெரிவித்துள்ளது. புதன்கிழமை விடியற்காலையில் காசாவில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் மொத்தம் 92 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் காசா நகரில் மட்டும் 60 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அல்மயாதீன் செய்தி தெரிவித்துள்ளது. முன்னதாக காசா சுகாதார அமைச்சகத்தின் அறிவிப்பின்படி 24 மணி நேரத்தில் காசாவில் உள்ள மருத்துவமனைகளில் 38 உடல்கள் வந்ததாக உறுதிப்படுத்தியது. அவர்களில் 4 பேர் இடிபாடுகளுக்கு அடியில் இருந்து மீட்கப்பட்டனர். மேலும் 145 பேர் காயமடைந்துள்ளனர். காசா மீதான இஸ்ரேலிய போரில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 52,653 உயர்ந்துள்ளதாகவும் அக்டோபர் 7, 2023 முதல் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,18,897 பேரை எட்டியுள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தனது சமீபத்திய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மார்ச் 18 முதல் கிட்டத்தட்ட 2,545 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 6,856 பேர் காயமடைந்துள்ளதாக அமைச்சக அறிக்கை தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தங்குமிடங்கள், இடம்பெயர்வு மையங்கள் மற்றும் உணவு விநியோக நிலையங்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களை வேண்டுமென்றே குறிவைத்து வருகின்றது. இது கொலை, பட்டினி மற்றும் முற்றுகையின் மூலம் பாலஸ்தீன மக்களை வதைப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலையின் ஒரு பகுதியாகும் என்று ஹமாஸ் தனது அறிக்கையில் கூறியுள்ளது. இந்த போர் குற்றங்களை நிறுத்தவும் சர்வதேச மௌனத்தின் மத்தியில் இன அழிப்புகளை தொடர்ந்து செய்யும் பயங்கரவாத ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தை தடுக்கவும் அவசர மற்றும் தீவிரமான சர்வதேச நடவடிக்கைக்கு ஹமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தற்போதைய இனப்படுகொலைகள் உலகின் சர்வதேச அமைப்புகள் மற்றும் சர்வதேச தீர்மானங்கள், குறிப்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை வெளிப்படையாக நிராகரிப்பதாக பாலஸ்தீன போராளி குழு கூறியுள்ளது. இஸ்ரேலிய குற்றங்களுக்கு எதிரான சர்வதேச மௌனம் இஸ்ரேலின் அட்டூழியங்களுக்கு உடந்தையாக இருத்தல் மற்றும் அரபு ஆட்சியாளர்களின் கையாலாகா தன்மை ஆகியவற்றை இந்த இயக்கம் கண்டித்துள்ளது. இந்த மௌனம் இஸ்ரேலை மேலும் குற்றங்கள் புரிய தூண்டும் என்றும் கூறியுள்ளது. இஸ்ரேலிய குற்றங்கள் அனைத்திற்கும் அமெரிக்க நிர்வாகமே முழு பொறுப்பாகும் என்று கூறியுள்ள பாலஸ்தீன எதிர்ப்பு போராளிகள் இஸ்ரேல் மற்றும் அதன் குடியேறிகளுக்கு எதிராக தங்கள் தாக்குதல்களை அதிகரிக்க அழைப்பு விடுத்துள்ளனர். சில மணி நேரம் ஏமனை தாக்க பல நூறு கோடி செலவு செய்த இஸ்ரேல், ஹவுதிக்கள் தொடர்ந்து தாக்கினால் இஸ்ரேலின் கதி அதோ கதி. கடந்த செவ்வாயன்று ஏமனின் சனாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு சுமார் 13 மில்லியன் ஷெக்கல்கள் செலவாகியுள்ளது தெரிய வந்துள்ளது.
இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலைய தாக்குதலுக்கு பதிலடியாக சனாவில் உள்ள விமான நிலையத்தை இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் மூலம் சீர்குலைத்தது. இதற்காக பல மில்லியன் டாலர் செலவழித்துள்ளது. ரிசர்வ் பணம், மீட்பு விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களுக்கான செலவுகள், போர் விமான எரிபொருள் மற்றும் பிற செலவுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் சுமார் 13 மில்லியன் ஷெக்கல்கள் செலவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனுக்கு சென்று திரும்ப இஸ்ரேல் ஜெட் விமானங்களுக்கு சுமார் 4 மணி நேரம் ஆகும். அதாவது 20 போர் விமானங்களுக்கு 4 மணி நேரம் வீதம் மொத்தம் 80 விமான மணி நேரங்கள் ஆகின்றன. இதன் மூலம் அவர்களின் விமான நேரங்களுக்கு மட்டும் குறைந்தது 5 மில்லியன் ஷெக்கல்கள் செலவாகியுள்ளன. வெடிமருந்துகளின் விலை 7 மில்லியன் செக்கல்களை தாண்டி இருக்கலாம் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் இருந்து தோராயமாக 2000 கிலோமீட்டர் தூரம் இருப்பதால் ஏமனை தாக்குவது மிகவும் அதிக செலவு மிக்க இராணுவ நடவடிக்கையாகும். எரிபொருள் நிரப்பும் வசதிகள் மற்றும் உளவுத்துறை விமானங்கள் உட்பட போர் விமானங்களுடன் துணை விமானங்களும் தேவைப்படுகின்றது. இந்த துணை விமானங்களுக்கு 1 மில்லியன் செலவாகியுள்ளது. இது போன்ற நடவடிக்கைகளில் பொதுவாக எதிர்பாராத விபத்து ஏற்பட்டால் விமானியை மீட்பதற்காக ஹெலிகாப்டர்கள் உடன் செல்லும். அதற்கான செலவுகளும் இதில் அடங்கும். 12க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக IDF உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் ஜெட் விமானங்கள் F-15IS, F-16IS அல்லது F-35 Adir jet விமானங்களா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. பென்டகனின் தகவல் படி F-16 விமானம் மேற்கூறப்பட்ட 3 போர் விமானங்களில் மிக குறைந்த செலவு கொண்டது. ஒரு விமான நேரத்திற்கு தோராயமாக $15,000 செலவாகும். மேலும் F-35 Adir விமானத்திற்கு ஒரு விமான நேரத்திற்கு $17,000 செலவாகும் என பென்டகன் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. F-15I அதிக செலவுகளை கொண்டது. ஒரு விமான நேரத்திற்கு அதன் இரட்டை இயந்திரங்கள் மற்றும் பெரிய அளவு காரணமாக தோராயமாக $27,000 செலவாகும். இந்த பெரிய நடவடிக்கையில் ஏமனை தாக்க பயன்படுத்தப்படும் ஒரு கடற்படைக்கு குறைந்தது 2 எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் தேவைப்படும். இஸ்ரேல் விமானப்படை இன்னும் 50 ஆண்டுகள் பழமையான போயிங் 707 ராம் விமானங்களை பயன்படுத்துகின்றது. அவற்றின் வயது காரணமாக குறிப்பிடத்தக்க பராமரிப்பு தேவைப்படுகின்றது. இதனிடையே இந்த தாக்குதலில் சனா விமான நிலையம் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.